மாற்கு 5:36 சொல்லுங்க ப்ரோ. மாற்கு 5:36 என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி. அக்க என்ன நடக்குன்னு அந்த இடத்துல ஜெப ஆலய தலைவன் வந்து சொல்றான் ஏசப்பாட்ட, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா, அவளை வந்து நீங்கள் தொட்டிங்கன்னா குணமாயிரும், வந்து ஆண்டவரே நீங்கள் வாங்கன்னு சொல்கிறாரு. வந்து கூட்டத்துக்கு நடுவில் சொல்கிறாரு. போயிட்டு இருக்கும்போது அங்கேருந்து வந்து சொல்கிறாங்க, பொண்ணு இறந்து போயிட்டா அப்படின்னு சொன்ன உடனே ஏசப்பா சொல்கிறாரு, நீ விசுவாசம் உள்ளவனா பயப்படாமல் இருங்கிறாரு. எந்த சூழ்நிலையில சொல்கிறாரு பாருங்க, பொண்ணு இறந்துட்டான்னு வந்து சொல்லிட்டாங்க, இறந்துட்டா முடிஞ்சுன்னு சொல்கிறாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, பயப்படாத விசுவாசம் உள்ளவனா இருங்கிறாரு. மனசு பயப்படுமா, பதறுமா, பதறாதா? இந்த சூழ்நிலையில ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனா இரு, உன் விசுவாசத்தை தளர விடாத. அந்த இடத்துல உன் விசுவாசம் தளர்ந்ததுன்னா எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனாலும் விசுவாசமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது குணமாகும். ஆண்டவர் அந்த இடத்துல பொண்ணு இறக்கல ஒன்றும் ஆகலைன்னு சொன்னா எல்லாரும் நினைப்பாங்க, என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு. ஆண்டவர் சொல்றாரு, வெளியே போங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஒன்றுமே ஆகாத தூங்கிட்டு இருந்த பொண்ணை எழுப்பி விட்ட மாதிரி எழுப்பி விட்டு வருவார். அவ்வளோதான். அவர் மேலே விசுவாசமாக இருந்தீங்கன்னா எதுனாலும் நடக்கும். வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும்னு இல்லை, எதுனாலும் நடக்கும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கும். யார் வாழ்க்கையில் நடக்கும், என் வாழ்க்கையில் நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் நடக்காதுன்னு இல்லை, எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கும். அவர் மேலே விசுவாசமாக இருக்கும். எந்த சூழ்நிலையில சொல்கிறாரு, பொண்ணு இறந்துட்டுன்னு வந்து சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, பயப்படாமல் விசுவாசம் உள்ளவனாயிரு. கண்டிப்பாக உங்களுக்கு விசுவாசம் தேவை, அதிக விசுவாசம் தேவை. அவர் மேலே விசுவாசமாக இருங்க, கண்டிப்பாக எதனாலும் பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, கேள்வி பதிலுக்குன்னு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.